தற்கூரி கூட்டத்தின் தலைவன் டெல்லி போகிறார். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து செய்திகளாக இப்போவுமே கசிஞ்சிருக்கு. அந்த முக்கிய கசிவான செய்திகள் என்னன்னு பார்க்க முன்னாடி நம்ம சில விஷயங்களை இந்த இடத்துல பேசணும். நட்புனா எப்படி இருக்கணும்னா ஆதவ் அர்ஜுனா மாதிரி நட்பு இருக்கணும். அந்த மாதிரி நட்பு உள்ளோர் நீண்ட காலத்துக்கு வாழ்வார்கள் அப்படின்னு நினைக்கலாம். எப்படி வாழ்வார்கள் என்றால் சிறையில் வாழ்வார்கள். நீண்ட காலம் சிறையில் வாழ்வதற்கு ஆதவ் அர்ஜுனா போன்றவர்களுடைய நட்பு மிக மிக அவசியம். அது அந்த வகையில் விஜய்க்கு ஒரு பெருமைதானே. அந்த பெருமையை தேடிக்கொண்டார் விஜய் என்று சொல்வதில் மிக சால பொருத்தமாக அமைகிறது. அவருக்கு வரவேற்று கொண்டிருக்கிறது விலங்கு என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அதற்கான எல்லா ஏற்பாடையும் 3 நாட்கள் ஏற்கனவே தனியாக ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், நம்ம புஸ்ஸி ஆனந்த் இவங்களெல்லாம் விசாரிச்சிருந்தாங்க. சிபிஐ விசாரிச்சிருந்தது. நீங்கள் என்ன மாதிரியான விசாரணைகளை சொல்லுதிய, நீங்கள் என்ன பதில் சொல்லுதிய அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சில சிறப்பான பதில்களை, சம்பவங்களை செய்து வைத்து விட்டு வந்திருந்தார்கள். அதில் அதிகப்படியாக செய்தது வந்து ஆதவ் அர்ஜுனா தான். சிடிஆர் நிர்மல்குமாரை தான் எல்லாரும் எல்லாம் பண்ணி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் தான் வசமாக செஞ்சுட்டாருன்ட்டு விஜய் கடுங்கோபத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் விஜய் தான், எங்கள் தலைவர் விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டாருன்ட்டு. அதாவது பிற விடயங்களுக்கெல்லாம் என்னது, உங்களுக்கு உடைய வருவாய்களை எப்படி பண்ணுதீங்க, ஒவ்வொரு மாநாடு செலவுகளும் எப்படி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டால் விஜய்க்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. பொருளாளர்னு ஒரு கட்சியில் இருப்பார், இருந்தாலும் அது விஜய்க்கு தான் தெரியும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இந்த செலவுகளை எப்படி பண்ணுது, இதில் மிச்சம் எவ்வளவு, வெளியிலேருந்து அரசியல் கட்சிகளுக்குனாலே வருவாய் வரும், அந்த வகையில் மிச்சம் எவ்வளவு அப்படின்னு கேட்கும்போது எல்லாமே விஜய்க்கு தான் தெரியும், வரவும் செலவும் விஜய்க்கு தான் தெரியும், அவர் தான் தலைவர், அவருக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான தகவலை தான் சிடிஆர் நிர்மல்குமார் சொல்லியிருக்கார். ஆனால் கசிய விடப்பட்ட தகவல் என்னென்னா, இங்கே நிர்மல்குமார் உங்களை போட்டு விட்டுட்டாரு. அதாவது எல்லா தகவலும் விஜய்க்கு தான் தெரியும் அப்படின்ட்டு அவர் சொல்லுறது அந்த மாதிரியான வரவு செலவு வரவுகளை அவர் சொல்லியிருக்கிறார் என்றாலும் கூட பெரும்பாலான தகவல்கள் விஜய்க்கே தெரியும் தெரியும் என்பது போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவருக்கு விஜய்க்கு போட்டு விட்டுட்டாங்க. அதனால இந்த தற்கூரி தலைவர் விஜய் என்னன்னா கடும் கோபத்தில் நிர்மல்குமார் மேலே இருக்கிறார் என்பதும் அந்த கட்சியினுடைய தகவல். அது ஒரு கரையில் இருக்கட்டும்னாலும் இதை வச்சு செய்தது வந்து ஆதவ் அர்ஜுனா. வச்சு செய்ததும்பாங்க. அது வகைப்பாடாக சொல்லணும்னா ஆதவ் அர்ஜுனா தான் மிகவும் அழகாக வச்சு செய்திருக்கிறார். அந்த வகையில் அவர் வச்சு செய்த வீடியோ குழுவில் ஒன்றை பாருங்க.
என்னாச்சு? அங்க பாரு, தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில். கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டு.
ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார்ல, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா என்னெல்லாம் கேட்டாரு ஐயா. ஃபேக்ட் செக் நண்பர்களே பேசிக்கிறாங்க தெரியுமா? 6 மாசம்தான் ஆட்சி மாறும், காட்சி மாறும், அதிகாரம் கை மாறும்.
புரிஞ்சிடுச்சு. இது ஜெனசெக்டோட கூடா இருக்கும். அட ஆமா, இது அதுங்களுக்கு ஏத்த இடம்னு நினைச்சிருக்கு.
இந்த வீடியோ அவர் வச்சு செய்த வீடியோ தான் இது. இந்த மாதிரி எவ்வளவு வேலைகளை செய்திருக்கார், பேசிக்கொண்டு இருக்கிறார். நான் இந்த கட்டத்தில் அதை பார்க்க முடியாமல் அந்த கொடுமையை மயங்கி விழுகிறார்கள், தோளில் தூக்கி போட்டு கொண்டு போகிறார்கள். என்ன பாரியோ, இங்கே பாரியாயோ, பேசிக்கிட்டே போறியே நாயே, தற்கூரி நாயே, தவக்கலையே, பேசிக்கிட்டே போறியே, இங்கே பாருடா, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, உன்னால் இங்கே அவ்வளோ பேர் செத்துக்கிட்டு கிடக்கா, இதுக்கு ஒரு விடிவு சொல்லு, அங்கங்கே மோதாதன்னா மைக்கில் சொல்லு, மக்கள் அப்படியே அசையாமல் அங்கங்கே நில்லுங்க, அங்கங்கே ஓடாதிய அப்படின்னா சொல்லு. ஆம்புலன்ஸ்லாம் வந்தாலும் ஆம்புலன்ஸுக்கு நாங்கள் தூக்கிட்டு போனதுனாலே இவங்க அங்கங்கே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மீச்சிக்கிட்டு கிடக்கான். அவன் மயங்குள்ள தான் ஏற்கனவே உணவு தண்ணி இல்லாமல் இருக்கான், அவன் ஒதுங்க கூட இடம் இல்லாமல் இருந்தாங்க, வெட்ட வெயிலில் நின்னாங்க, அதனாலவே மயக்கம் ஏற்பட்டு போச்சு. மட்டுமில்லை, நீ வந்து உன் பஸ்ஸை உள்ள நெருக்கி விட்டதுனாலே அதிகப்படியான பேருக்கு நெருக்குதல் அதிகமாயிட்டு மூச்சு விடத்தை சிரமமாயிட்டு காலை எடுத்து வைக்க முடியாத நிலையில் அவன் கால் வாரி வாரி கீழே விழுந்துக்கிட்டு கிடக்கான். இந்த தற்கூரித்தனமான பேச்சை நிப்பாட்டு நாயே, நிப்பாட்டு நாயே அப்படின்னு ஒவ்வொருத்தனா கத்துதான். இதெல்லாம் நான் பார்க்க முடியாமல் நான் மேலே நின்று பஸ் உள்ளேயே போயிட்டேன், என்னால் தாங்க முடியல. ஆனால் அத்தனைக்கும் பிறகு விஜய் பேசிக்கொண்டிருந்தார் என்று இந்த இப்போ பார்த்தீல்ல அந்த வீடியோவை காட்டி ஆதவ் அர்ஜுனா நல்ல முறையில் பற்ற வச்சுட்டு வந்தான். அந்த ரிவிட்டு அடிக்குதுன்னா எப்படின்னா இதுதான் ரிவிட்டு. இந்த அவங்ககிட்ட இருந்த இந்த வீடியோ இன்னும் பல வீடியோக்கள் இருக்குனாலும் இந்த வீடியோவை போட்டு இந்த பாருங்கள், நான் உள்ளே போயிட்டேன் பற்றிலாம். தன்னை காத்துக்கொள்ளதுக்கு ஒரு இது வேணுமில்ல, அப்போ தன்னை காத்துக்கொள்ளக்கூடியதான் நான் உள்ளே போயிட்டேன், என்னால் பார்க்க முடியலை. நான் ஏதாவது செய்யணும்னா இவன் பேசுறதுல குறிக்கோளாக இருக்கான், அவன் நடிகன் என்பதை காட்டி கொண்டு இருக்கிறான். அப்போ நான் என்ன செய்ய முடியும்? நான் ஏற்கனவே ஒரு கட்சியில் இருந்தவன். அப்போ நம்ம இதை சமாளிக்கிறதுக்கு என்னடா வழின்னு நான் கீழே இறங்கி போய் பார்ப்போம்னு நான் பஸ் உள்ளே இறங்கிக்கிட்டேன். இறங்கி உள்ளே போய் நான் வெளியே வரணும்னு நினச்சா பஸ் எல்லாம் அடைச்சிருக்கு, வெளியே கூட்டம், என்னால் வர முடியாமல் போயிட்டு என்னால் வர முடியலை. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் விசாரிச்சுக்கிடுங்க, உள்ளேருந்து ஜெகதீஷ்ட வேணாலும் கேட்டுக்கிடுங்க, இல்லை திரிசாட்ட வேணாலும் கேட்டுக்கிடுங்க அப்படின்னு அவன் அழுது புரண்டுட்டான். கடந்து சிபிஐயில் 3 நாளும் அழுது புரண்டுருக்கான். இப்போ பாருங்கள், அடுத்த வீடியோவையும் பாருங்கள். ஒவ்வொரு மக்கள் இதெல்லாம் சிபிஐ பார்க்கணும். சிபிஐ பார்த்தா தான் தெரியும். ஒவ்வொரு மக்களும் கூப்பிட்டு கூப்பிட்டு அழுதாங்க. அழுதாங்களா இல்லையா? ஆ விஜய் ஏ நாய் அப்படின்ட்டு காடு. அவன் துண்டை கட்டியிருக்க, யார் துண்டு? அவன் துண்டை தானே கட்டியிருக்கான். அந்த தவெக தற்கொலை துண்டை தான் கட்டியிருக்கான். ஆனால் கீழே மனுஷன் விழுந்து சாவுதான், பெண்கள் விழுந்து சாவுதாங்க, கால்கள் மிதிப்பட்டு சாகுது, குழந்தை நரபலி கொடுத்த மாதிரி மிதிப்பட்டு வாய் வழியே நாக்கும் வயிற்றுல இருந்து குடலும் சரிஞ்சு போகுதுன்னா எவ்வளோ கொடுமையான விஷயம். அத்தனையும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், நீ என்னடா பேசிக்கிட்டே போகிற தருதலை பயல, நீ பேச்சை நிப்பாட்டு அப்படின்னு செருப்பை கொண்டு கூட வீசுதாங்க. அத்தனையும் இது பார்க்க வேண்டிய விஷயமா தானே இருக்குது. அதெல்லாம் வந்து சிபிஐ பார்க்கணும், பார்த்துருக்கும். அதில் நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஆதவ அர்ஜுனா அந்த மாதிரியான காரியத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இவன் இந்த சதி கோட்பாடு, அதாவது சதி கோட்பாடு அப்படின்ட்டு இந்த டீம் செட்டப் பண்ணதில்லை. இந்த தவெக தற்கூரி கூட்டம் வந்து ஒரு செட்டப் பண்ணி பேசிச்சுத, ஒரு நேரட்டிவ் செட்டப் பண்ணிச்சுது. இதே ஆதவ் அர்ஜுனா சென்சி புரட்சி ஏற்படும் அப்படின்லாம் பேசின பிறகு ட்வீட்டை அழிச்சிட்டு ஓடி ஒளிஞ்சான். ஆமாம், ட்வீட்டை அழிச்சிட்டு ஓடி ஒளிஞ்சான். சென்சி புரட்சின்னா பார்ப்போம், தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அவன் கைதாக வேண்டிய சூழ்நிலை வருதுன்னு ட்வீட்டை அழிச்சிட்டு ஓடி ஒளிஞ்சான். அது செஞ்சுன்னா மொத்த இந்தியாவுக்குமான பிரச்சனையை அவன் கொண்டு வரான்னு அர்த்தம். அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்த புரட்சி இந்தியா முழுமைக்கும் ஏற்படுற மாதிரியான இதுதான் அப்படிங்கிற மாதிரி அவன் அந்த தற்கொலைத்தனமாக ஒரு ட்வீட்டை போட்டு அழிச்சிட்டு போயிட்டான். ஆனால் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் நேரம் அவன் உள்ளே இருந்திருப்பான். நியாயமாக எல்லாருமே அவங்க கட்சியை சேர்ந்தவங்க தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் தான் இருக்க வேண்டிய ஆட்கள். அப்போந்தான் அவன் திருந்துவான். இல்லைன்னா ஒரு நாளும் திருந்திக்கிட மாட்டான். அவனுக்கான அறிவு, அரசியல் அறிவு, அரசியல் புரிதல் என்பது ஒருபோதும் வந்து அணுவளவு கூட வந்து சேராது. சேரக்கூடிய கூட்டம் அல்ல அது தற்கூரி கூட்டம் என்பதற்கு தகுதியான அந்த தற்கூரித்தனத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதனால தான் தற்கூரி கூட்டம் அனைவருமே சொல்றான். இவன் ஆச்சரியக்குறி இல்லை, தற்கூரியே தான். எதுவும் அறியாத தற்கூரி. அரசியலில் நீ தற்கூரி. அவன்கிட்ட மானளாக படித்த வழக்கறிஞர்கள் இருந்தால் கூட அவர்களும் தற்கூரிகளாக இருக்கிறார். ஏன்னா ஒரு மயக்கம், ஒரு வெறி அதில். அதாவது நம்ம இந்த நடிகனை நம்ம அருகாமையில் வைத்து பார்த்து விட்டோம். ஆகவே எனக்கு வெறி வருது. அதாவது எங்கள் ஊரில் அதுக்கு ஆள் சேர்க்க வராங்க, அந்த கூட்டத்துக்கு ஆள், அந்த தற்கூரி கூட்டத்துக்கு ஆள் சேர்க்க வராங்க. நான் இல்லாமலா, என்ன சேர்த்துக்க முதல்ல ஆளா அப்படின்னு ஒரு பெண் சொல்கிறா. அதாவது இந்த அரசனுடைய அனைத்து பயன்களையும் பெறக்கூடிய ஒரு பெண் அவ்வளவு வேகமாக என்ன சேர்க்காமலா, என்ன சேர்த்துக்கிடுங்க, நான் விஜய் நான் உயிரை விட்டுருவேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்கிறார். நான் அதை அருகில் நின்று கவனித்து கொண்டு தான் இருக்கேன். அந்த அளவு அந்த பெண் சொல்லும்போது அந்த பெண் அறியாமையின் விளிம்பில் தான் இருக்கிறது. அதுக்கு அறியக்கூடிய நிலை இருந்தால் அந்த மாதிரியான ஒரு வேகம் வராது. அந்த வேகம் வராது. நின்று நிதானித்து பார்க்கக்கூடும். இந்த அரசு செயல்பாடு என்ன, இது நாள் வரையில் இருந்த அரசுகளுடைய செயல்பாடு என்ன, நமக்கு என்னென்ன நலத்திட்டங்களை தந்திருக்கிறது, எந்த அளவில் நம்ம முன்னேற்றம் அடைந்திருக்கிறோம். இவன் வந்து புதுசாக நம்மளை என்னத்தை முன்னேற்றிடுவான், அரசியலில் இவன் என்ன முன்னேற்றிடுவான். இவன் நடித்தான், பாடினான், ஆடினான், பெண்களை பிட்டத்திலேயே கை வச்சு இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குன்னு கேட்பான். அல்லைன்னா அத்தைக்கு சோப்பு போடுவான் முதுகில். இந்த மாதிரியான ரகம் தானே இந்த விஜய். இவனை போய் அதுவும் பெண்களுடைய ஆடை அலங்காரத்தில் இது நீ போட்டிருக்கிறது என்னது அப்படின்ட்டு அந்த ஆடைகளை ரொம்ப கொச்சையாக பேசுவானே, இவனை போய் நம்ம ரசிக்கணுமா? பெண் சுதந்திரத்தையே அடிமைப்படுத்தக்கூடிய தன்மையை வைத்திருக்கக்கூடிய இந்த நடிகனை நம்ம ரசிக்கணுமா? இவன் என்ன பண்பை, என்ன கொள்கையை, என்ன கலாச்சாரத்தை இவன் பரப்பும் விதமாக நடித்திருக்கிறான்? எல்லா விதத்திலும் இஸ்லாமியரை விரோதிகளாக, அதுவும் தீவிரவாதிகளாக காட்டக்கூடிய படங்களையே எடுத்து நடித்தவனாயிட்டு இவன் இயக்கத்தில் நாம் போய் சேரணுமா அப்படிங்கிற அறிவு கூட துளியேனும் இல்லாத இந்த சிறுமதி கூட்டம் பெருகி வருவது வருத்தத்துக்குரியது தான். அந்த அளவில் இவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கூட எங்கள் ஊர்லேயே ஒரு பெண் வந்து ஜனநாயகன் படத்துக்கு வரவேற்கன்ட்டு பேனரில், ஃப்ளெக்ஸ் பேனரில் தன்னுடைய படத்தையும் வச்சுருக்கு. ஆனால் அந்த பெண் வந்து காலை உணவு சிற்றுண்டி திட்டத்தில் வேலை பார்க்குது. அரசுடைய காலை உணவு சிற்றுண்டி திட்டத்தில் வேலை பார்க்குது. அப்போ அரசு இதில் அவங்க நிரந்தர வேலையோ இல்லை தற்காலிக வேலையோ அந்த வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க அரசியலில் ஈடுபடுவதை பொதுவெளியில் அவர்கள் காட்டுகிறார்கள் என்றால் அதை கண்டிப்பதற்கு கூட இந்த அரசு ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு கூட இந்த அரசுக்கு மனம் இல்லையா, இல்லை அந்த அரசுக்கு கண் திறக்கப்படவில்லையா என்பதை நம்ம பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரியான கொடுஞ்செயல்கள்லாம் நடந்து போச்சா? அரசு வெறுமனே பாவம் பார்த்து, கருணை பார்த்து, இல்லை நாகரிக அரசியலை நோக்கியே நகர்ந்து நகர்ந்து போய் இவர்கள் இப்படி நாசமாக போவதற்கு காரணமாயிட்டோ அப்படின்னு நம்ம ஐயப்பட வேண்டியிருக்கு. இந்த விஜய் விடயத்தில் நாகரிக அரசியலை பார்த்து தான் அங்கே உள்ள அந்த கரூர் துயர சம்பவத்தில், கரூர் மரண கொடு சம்பவத்தில் அத்தனை பேருடைய சாவுக்கும் 41 பேர் செத்ததற்கும் முழு முதற் காரணம் விஜய் தான். அவனுடைய பஸ்ஸை உள்ள திணிச்சதுனால்தான், அதுவும் இடது பக்கமாக போக வேண்டிய வண்டியை வலது பக்கத்தில் திணிச்சு, அதுலேயும் வலது பக்கமாக போய் பெண்கள் நின்ற பகுதியில், பெண்கள் பெரியவர்கள் நின்ற பகுதியில், சிறுவர்கள் நின்ற பகுதியில் போய் பஸ்ஸை உள்ள செலுத்த செலுத்த அந்த கூட்டம் பின்வாங்குவதற்கு சிரமப்பட்டு அவர்களாகவே அந்தந்த இடங்களில் விழுந்து மாண்டு போனார்கள். ஏன்னா இவன் பஸ்ஸுக்குள்ளேயே விழுந்தவர்களே கண்டுகொள்ளாமல் வந்து வந்தன.
வரும்போது நாமக்கல்லேருந்து கரூர் வரும்போதே பஸ்ஸுக்குள்ளே பைக்கிலேருந்து உள்ளே உழுதவங்களையும் கண்டுக்காமல் வந்துக்கிட்டே இருந்தவன் தானே. அவன் செத்தானா இருந்தானா அந்த தகவலே இல்லை. அதை எதுவுமே வெளியே சொல்லலை. அது புகாராச்சா அதுவும் கூட இல்லை, எதுவுமே இல்லை. இந்த மாதிரியான அரக்கத்தனத்தோட மிருகத்தனத்தோட, அதாவது மனசுக்குள்ள எந்த ஒரு சிறு பச்சதாபம் கூட இல்லாமல் இருக்கின்ற ஒரு தருதலையை தற்கூரியை தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த கூட்டம் சிறுமதி கூட்டம் என்பதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போ விஜய் விசாரணைக்கு போயிருக்கார்ல, அந்த விசாரணையில் நடக்க போகிறது என்ன? கையில் விலங்குதான், வேற வழியே இல்லை. ஏன்னா இங்கே உள்ள அங்கே நடந்த அத்தனை பேருக்கும் அவன் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னொரு கட்சிக்காரதை அவன் கை நீட்ட முடியாது. இவர்கள் தான் காரணம்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே ஆதவ அர்ஜுனா எல்லாமே சக்க சொருகிட்டு வந்தாச்சு, ஆப்பு சொருகிட்டு வந்தாச்சு விஜய்க்கு. இதுதான் இப்படி தான் நடந்துச்சு, ஆமாம் இந்த பஸ் உள்ளே போனதுனால தான் இவ்வளோ கூட்டம் உள்ளே போனதுனால தான் இது நடந்ததே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. உள்ள அந்த இடத்துல தான் போய் சைட்டில் போய் தான் நான் பேசுவேன் விஜய் அடம் பிடித்தார். லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணார். அதில் அவருக்கு ஒரு குரூரமான ரசிப்புத்தன்மை இருந்தது அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா உண்மையை உளறி வைத்து விட்டு இல்லை, உறக்க சொல்லிவிட்டு வந்து விட்டான். ஆதவ் அர்ஜுனா உண்மையை உறக்க டெல்லியில் உறக்க சொல்லிவிட்டு வந்து விட்டான். அதை அப்படியே வைத்துக்கொண்டு முதல் நாளில் நடந்த விசாரணை பெரிய அளவில் இல்லை, அவருடைய மனம் எந்த அளவில் இருக்கிறது என்பதை டெஸ்ட் செய்த விதமாக தான் அவர்களுடைய விசாரணையுடைய அமைப்பே போச்சுது. ஒரு சிறு சிறு வினாக்கள், அதுக்கு ஒரு இயல்பான பதில். ஆனால் காக்க வைப்பு அதிகம், காக்க வைத்தது அதிகம். அந்த காக்க வைப்பில் இவர் களைப்படைத்தது அதிகம். அதனால தான் இவர் லீவு கேட்டது உடனே கொடுத்துக்கிட்டாங்க. களைப்படைந்து விட்டாயா, நீ அடுத்து வா, நான் உனக்கு ஜெயில் பார்த்து வச்சுருக்கேன் அப்படின்ட்டு ரொம்ப தெளிவாக அது இடம் கொடுத்து விட்டாங்க. ஏன்னா முதல் நாள் விசாரணையின் போதே, அன்றைய விசாரணையின் போதே அவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், தமிழ் தெரிந்தவர்கள், ஜெயிலர்கள், அங்கே திகார் ஜெயிலில் ஜெயிலர்களாக இருப்பவர்கள், அதிகாரிகளாக இருப்பவர்கள் எல்லாருமே வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். எதனாலனா அரெஸ்ட் ஆனால் உடனடியாக ஜெயிலுக்கு கொண்டு போனோம், நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி விட்டு ஜெயிலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு தான். அப்படி இல்லை, திரும்பவும் சிபிஐ கஸ்டடி எடுத்தாலும் சிபிஐ கஸ்டடியில் அவங்கள கொண்டாந்து சேர்த்து இது விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதற்கு நல்குவதற்கு தமிழ் ஆட்கள் தேவை அப்படிங்கிறதுக்காக அங்கே உள்ள அதிகாரிகளை, தமிழ் அதிகாரிகளெல்லாம் கூட்டியாந்து வச்சுக்கிட்டு சிபிஐ இப்போ நடக்க போகிறது அதுதான். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா போட்டு வைத்திருக்கிற அந்த உண்மைத்தன்மையில் அத்தனை விடயங்களிலும் விஜய் மாட்டிக்கொள்ளப் போகிறார். முக்கியமாக எடுத்துக்கொண்டால் வீடியோவை நன்கு பரிசோதித்து கொண்டிருக்கிறது சிபிஐ. அதாவது இந்த கூட்ட நெரிசலில் அவர்கள் மயங்கி விழுவதும் செத்து விழுவதுமாக இருக்கும் போதும், காலடியில் மிதிப்பட்டு குழந்தைகள் மிதிப்படும் போதும் அனைத்தையும் கண்டும் காணாமல் ஒரு தண்ணீர் பாட்டிலை மட்டும் போட்டுவிட்டு இவர் அந்த வசனங்களை மட்டுமே பேசுவதில் குறியாக இருந்தார். எதையும் கண்டுகொள்ளவில்லை. இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விடயம் மாதிரி அவர் கருதி கொண்டு தான் பேச வந்த விஷயத்தை, அங்கு உள்ள ஒரு ஆறு சம்பந்தமான விஷயத்தை பேசிவிட்டு போய்விடும் என்று அந்த ஆற்றை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தார். மாறி பாட்டில் பற்றி பேசி பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட 20 மரணங்கள் நடந்ததுக்கு பிறகு பாட்டு படித்து கொண்டு இருந்தார் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் அவர் வந்து ஆதவ் அர்ஜுனா போட்டுட்டார், எல்லாத்தையுமே போட்டுட்டார். பாடிகார்ட் வந்து இது கூட்டத்தில் மக்கள் வந்து நெருங்கி செத்து கொண்டு இருக்கிறார்கள், நம்ம இந்த இடத்த விட்டு போகணும், அல்லைன்னா உங்கள் பேச்சை நிப்பாட்டிட்டு கூட்டத்தை வெளியேற்றுவதற்கான வழிகளை காவல்துறையை பார்க்க சொல்லணும் அப்படின்னு பாதுகாவலர் அறிவுறுத்தியும் அதையும் கேட்காமல் விஜய் தன்னுடைய ஸ்கிரிப்டை முழுக்க வாசித்து முடிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு செயல்பட்டார் அப்படிங்கிறத எல்லாமே ஆதவ் அர்ஜுனா எல்லாமே புட்டு புட்டு வச்சுட்டு வந்துட்டார். ஆனால் சிபிஐ அது மட்டும் பார்க்கல, அங்கே மரணம் ஓல விட்ட பெண்கள் இன்னும் காயம்பட்டவர்கள், அதாவது காயம்பட்டவர்கள்னா அந்த வலி வேதனை, அது அந்த காயம் ஆறாத காயம் நீங்காது இல்லை, குழந்தையை பறி கொடுத்தவர்களுடைய காயம்லாம் நீங்கி போகிறது.
இருக்கிறவங்க கிட்ட இருந்து அதுல வர்ற பணத்தை வச்சு தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கிடலாம்னு கனவு காண்றவங்க கிட்ட இருந்து நம்ம காவிரி தாய்க்கும் கரூருக்கும் விடுதலை வேண்டுமா வேண்டாமா? கிடைக்கும், கவலைப்படாதீங்க. தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய ஏரி இங்க இருக்கிற பஞ்சப்பட்டி ஏரி. அதோட பரப்பு 1000 ஏக்கருக்கு மேல. அந்த ஏரி நல்லா இருந்தா விவசாயம் செழிப்பா இருக்கும். விவசாயம் செழிப்பா இருந்தா மொத்தமா பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும். ஆனா பல வருஷமா அதை சீரமைக்காம அதுக்கு தண்ணி வர்ற வழிகளை சரி செய்யாம போட்டு வச்சிருக்கிறாங்க இந்த ஆட்சி செய்யறவங்க. நம்ம ஆட்சி, அதாவது உங்க ஆட்சி வரும். அன்னைக்கு இந்த பஞ்சப்பட்டி ஏரிக்கு உயிர் வரும். உங்க முகத்தில் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் திரும்ப வரும். ஜவுளி தொழில் கரூர் நகரை வளர்த்தெடுக்குது. இருந்தாலும் மக்கள் பாதிக்காத வண்ணம் ஜவுளி தொழிற்சாலைகள் இருந்து வெளியேறிய கழிவுகளை சுத்திகரிக்க அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகள் எந்த அரசும் எடுக்கவே இல்லை என்ற கவலை மக்கள் கிட்ட இருக்கு. நீங்க இதை தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அலசி ஆராய்ந்து உண்மையாகவே நாம் அவற்றை முன்னெடுப்போம்.
அப்போ அது காலாகாலத்துக்கு நீடிக்கக்கூடிய, ஒரு நாள் மறந்து போகாது. எவ்வளோ காசு கொடுத்தாலும் அது மறந்து போகக்கூடிய விஷயம் இல்லையே. அந்த இழப்பு இழப்பு தானே, அந்த இறப்பு இறப்பு தானே, அதுவும் அகலா மரணம் இல்லை. அதை நினைத்து அந்த குடும்பங்கள் எவ்வளோ துயர்பட்டு கொண்டு இருக்கிறது. இவ்வளோ இத்தனைக்கும் காரணம் இந்த விஜயும் விஜயனுடைய தற்கூரி கூட்டம் தானே. அப்போ அந்த வேனில் இருந்தவங்களை மட்டும் அரெஸ்ட் பண்ணால் மட்டும் போதாது, அந்த கூட்டத்தை ஒருங்கிணைச்ச அந்த மாவட்ட செயலாளர் மதியழகனை மட்டும் அரெஸ்ட் பண்ணால் போதாது. அந்த கூட்டத்தில் இத்தனை கலைவரங்களையும் நடத்திய அந்த கூட்டத்தினுடைய கருங்காலிகள் முக்கியஸ்தர்கள் ஒரு 100 பேரையாவது அரெஸ்ட் பண்ணணுங்க முக்கிய முடிவில் சிபிஐ இருப்பதாக நம்பத்தகுந்த தகவல். அதாவது அந்த வீடியோ பார்த்து பார்த்து அடையாளம் கண்டுகொண்டு ஐடென்டிஃபை பண்ணி மாவட்ட செயலாளர் தூக்கி வச்சு யார் யார் தலைமையில் வந்து யார் யார் முன்னணியில் நின்னா, அதுலேயும் அந்த டாக்டர் பிரபுன்னு ஒருத்தன் இருப்பான்ல, பல் டாக்டர், அந்த கால்நடை மருத்துவர் டாக்டரா பல் டாக்டரா, அவனை முதல்ல கைது பண்ணணும் அப்படிங்கிற முடிவு சிபிஐ எடுத்திருக்கதா தகவல்கள் இருக்குது. எல்லாம் நல்லபடியாக நடந்தால் தான் அந்த மக்களுடைய துயரத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். இந்த தற்கூரி கூட்டம் தீகாரில் கழிதுங்க.